Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்போ கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசியே கேஸை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன நடக்கும், நம்ம குமாரை விட்டுறாங்க. கோர்ட்டுக்கு வெளியில நிற்கும் பொழுது அரசியோட வக்கீல் வந்து ஏமா இப்படி பண்ணுன, நீ இதை தான் சொல்ல போறேன்னு முன்கூட்டி என்னாச்சும் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு அரசியை திட்டிட்டு போயிடுறாரு அந்த வக்கீலு. அதுக்கப்புறம் நம்ம குமாரை விட்டுட்டாங்க இல்லையா, அதனால குமாரும் குமாரோட அப்பா சக்திவேலும் வெளியில வராங்க. நம்ம வக்கீலும் நானே இதை எதிர்பார்க்கவே இல்லை, எப்படியும் பத்து வருஷம் வந்து ஜெயில் தண்டனை கிடைச்சிருக்கும், அந்த பொண்ணு வாபஸ் வாங்கினதுனால இப்போ ரிலீஸே பண்ணிட்டாங்க, கேஸும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம குமார் டக்குன்னு போய் அரசியை கூப்பிடுறாப்புல. எல்லாருமே கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே தானே கதிரும் சரவணனும் இருக்காங்க, இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அரசியோட காலில் விழுந்து என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல குமார். இதை பார்த்த உடனே சக்திவேலுக்கு பயங்கரமாக கோவம் வந்து, ஏன்டா இப்படி வந்து பொட்டச்சி முன்ன பொட்டச்சி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க, என் மானமே போகுது, ஆகா ஓஹோன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அரசி எதுவுமே பேசவே இல்லை. அதுக்கப்புறம் வக்கீல் வந்து பின்னாடி ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுது, அவரை அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு உடனே குமாரை அவங்க அப்பா அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. அரசி அது வரைக்கும் எதுவுமே பேசவே இல்லை. இங்கே வீட்டுக்கு வந்த உடனே வந்து சக்திவேலு இவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போய் அந்த ரா அரசி காலில் போய் விழுவுறான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம குமாரோட அம்மா வந்துக்கிட்டு அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், நம்மளெல்லாம் யோசிச்சு தான் வந்து இந்த கேஸையே வாபஸ் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்திவேலை தவிர மற்றவங்க எல்லாருமே அரசியை புகழ்ந்து தள்ளுறாங்க. இந்த சக்திவேலுக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இதுக்கு ஜெயிலுக்கே போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பாண்டியனோட வீட்டுல எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த முடிவு வந்து ஏற்கனவே நம்ம அரசி பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு தானே எடுத்தாங்க. அதனால அரசியை பெருசா யாரும் திட்ட முடியாது இல்லையா, அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம கோமதி ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க. ஏன்னா கோமதியும் இதை தானே எதிர்பார்த்தாங்க, அதே மாதிரி நடந்துருச்சு இல்லையா. இப்ப நம்ம பாட்டி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜியோட பாட்டி அங்கிருந்து இங்க வராங்க. இங்க வந்து நம்ம பாண்டியனுக்கு நன்றி சொல்லிட்டு போலாம்னு தான் வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ பாண்டியனை கையெடுத்து கும்பிட்டு, நீங்க நான் அவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நீங்க கேட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம பாண்டியன்றதுக்கிட்டே இதெல்லாம் என்னோட முடிவு இல்லை, இது முழுக்க முழுக்க அரசியோட முடிவு தான். ஸோ அரசி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுனா அப்படின்னு நீங்கள் எந்த நன்றியாக இருந்தாலும் அரசிக்கு சொல்லிக்கிங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் நீயா சொந்தமாக தான் எடுத்தியாமா அப்படின்னு பாட்டி கேட்க, ஆமாம் உங்களை அத்தையெல்லாம் நினச்சி பார்த்தேன், ஸோ குமாருக்கு தண்டனை கொடுத்தா நீங்களாம் என்ன ஆயிடுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கினேன் அப்படின்னு நம்ம அரசியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.